அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வைகாசி விசாகம். விசாகம்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். பொதுவாகவே வைகாசி மாதம் எல்லாமே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் தான். இந்த வைகாசி விசாகம் ஏன் அவருக்கு ரொம்ப உகந்த நாள்னா, முருகப்பெருமான் பிறந்ததே இந்த வைகாசி விசாகத்துக்கு அன்னைக்கு தான். அது கொண்டு அவருக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த நாளில் தான் எல்லோரும் வந்து முருகன் கோயிலில் வந்து விரதம் இருந்து முருகன் கோயிலில் காவடி எடுக்கிறது, பால்குடம் எடுக்கிறது, இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செய்வாங்க. செய்யும்போது அவங்களுக்கு சகல சௌக பாக்கியமும் ஐஸ்வர்யம் கிடைக்கும். ஆனால் நம்ம சிம்பிளாகவே வீட்டில் விரதம் இருந்து முருகன் கோயிலை எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேங்க. அதாவது வந்து பொதுவாக இந்த வைகாசி விசாகத்தில் நம்ம என்ன கேட்டாலும் முருகப்பெருமான் வந்து நமக்கு அதை நிறைவேற்றி வைப்பார். அதாவது குழந்தை பாக்கியம் வேணுங்கவங்க குழந்தை பாக்கியம் கேட்கும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் முக்கியமாக கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்த வைகாசி விசாகத்துக்கு ஒரு கதையே இருக்குங்க. அது என்ன கதைங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. அதாவது வந்து ஒரு பரசுராம் முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு ஆறு ப பிள்ளைங்க இருந்தாங்க. அந்த ஆறு பிள்ளைங்களும் ஒரு நாள் வந்து ஆற்றில் நீராட போனாங்க. அப்படி ஆற்றில் நீராடும்போது ரொம்ப நேரமாக நீராடிட்டு இருந்தோண்டு அவங்க நீரெல்லாம் அசுத்தம் பண்ணாங்க. அந்த சமயம் அதுக்கு ஆற்றில் இருக்க மீன், மற்ற உயிரினங்கள்லாம் ரொம்ப துன்பப்பட்டது. அப்போ இதை பார்த்து அந்த முனிவர் சொன்னார், பிள்ளைங்களை நீங்கள் ஆற்றில் குளித்தது போதும், கரையேறி வாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து அந்த பிள்ளைங்க வந்து அவர் சொல்ல கேட்காம மேலே மேலே அந்த நீரை அசுத்தம் பண்ணிகிட்டு இருந்தோட அவர் கோபம் வந்து அவர் வந்து அவங்களுக்கு சாபம் விட்டு நீங்கள் மீன்களாக மாறிடுவீங்க அப்படின்னு சாபம் விட்டுட்டாரு. அப்போ வந்து இந்த சாபம் வந்து எப்படி நிவர்த்தி ஆகும்னு அந்த மீனுங்க வந்து அவர்கிட்ட கேட்காங்க, எனக்கு நீ எப்படியாவது சாப நிவர்த்தி கொடுங்க அப்படின்னப்போ, இது பார்வதி தேவியால் தான் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த சமயத்தில் இதுங்க மீனுங்களாகவே அந்த குளத்துல கொஞ்ச நாள் நீந்திக்கிட்டே இருக்குது. அந்த சமயம் கைலாயத்தில் முருகப்பெருமானுக்கு வந்து பார்வதி தேவி பாலூட்டும் போது அதில் ஒரு துளி வந்து பூமியில் விழுந்துருது. அது வந்து இந்த பரசுராம முனிவருடைய பிள்ளைங்க மீன்களாக இருக்க குளத்துல விழுந்தோடனே அதை உண்ட உடனே அவங்க எல்லாரும் முனிவராக மாறிடுறாங்க. முனிவராக மாறினோடனே அவங்க போய் சிவபெருமான்கிட்ட வந்து நன்றி சொல்லி வேண்டுறாங்க. சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சு வேண்டும் போது அதில் சிவபெருமான் மகிழ்ஞ்சி மகிழ்ந்து அவர் என்ன செய்தார்னா, நீங்கள் வந்து திருச்செந்தூரில் போய் தவம் இருங்க, முருகனுடைய அருள் உங்களுக்கு கிட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ இவங்க என்ன செய்தாங்க, உடனே இந்த ஆறு பேரும் திருச்செந்தூர் போய் அங்கே வந்து தவம் இருக்காங்க. இந்த ஆறு முனிவரும் அங்கே தவம் இருக்காங்க. அந்த சமயத்தில் கொஞ்ச நாள் அப்படி தவம் இருந்துகிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிஞ்சு வைகாசி விசாகத்துக்கு அன்னைக்கு, அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு முருகப்பெருமான் அவங்களுக்கு காட்சி கொடுத்து அவங்க ஆறு பேருடைய சாபத்தையும் நிவர்த்தி பண்ணி மீண்டும் மனிதராக மாற்றிடுறாங்க.
அப்போது இந்த இந்தும் கூட ஒரு முக்கியமான விஷயங்க. அந்த ஒரு இப்போ வந்து ப நமக்கு வந்து கர்ம வினைகள் எது இருந்தாலும் இந்த வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானை வணங்கும்போது எல்லா கர்ம வினையும் தீந்துரும். நம்ம வந்து அறிஞ்சும் அறியாமல் செஞ்ச பாவங்கள் கூட தீந்துரும். வைகாசி விசாகங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. சரி, இனி எப்படி விரதம் இருக்கலாம்னு பார்க்கலாம். அதாவது காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வந்து நம்ம பூஜை ரூமில் இருக்க முருகப்படத்துக்கு நல்ல முருகப்படத்தை தொடச்சி அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச மாலையான செவ்வரளி மாலை, சிவப்பு கலரில் உள்ள எந்த மாலைனாலும் போடலாம். ஏன்னா முருகங்கிறது செவ்வாய் காரகம். அதனால் அந்த மாலை போட்டுட்டு ஒரு ஆறு நெய் தீபம் ஏற்றி வைக்கணுங்க. ஆறு நெய் தீபம் ஒரு அகலில் நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு ஆறு நெய் தீபம் ஏற்றி தூப தீபங்கள்லாம் காணிச்சு அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியமான பால் பாயாசம், அதாவது பாசிப்பருப்பு பாயாசம், பால் பாயாசம், பின்ன வந்து இது மாதுளப்பழம், என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வைக்கலாம். ஆனால் எதுவுமே வைக்க முடியல, நாங்கள் என்ன செய்யட்டும் அப்படின்னா ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சம் வந்து சர்க்கரை போட்டு வச்சுருங்க. அதே அவருக்கு ரொம்ப விருப்பமாக அவர் அந்த நெய்வேத்தியத்தை ஏற்றுக்கிடுவார். வச்சு சாமி கும்பிட்டு மனசார வேண்டுங்க, எனக்கு வந்து எல்லா பாக்கியமும் கிடைக்கணும், சகல சௌபாக்கியம் கிடைக்கணும், கடன்கள்லாம் தீர்ந்து நல்லா இருக்கணும், உங்களுக்கு என்னென்ன தேவையோ மனசில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாமே வேண்டுங்க. மன உருகி நம்பிக்கையோடு வேண்டுங்க. வேண்டி சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி பூரா விரதம் இருக்கவங்க முழு நேரம் விரதம் இருக்கவங்க இருக்கலாம். இல்லை எங்களால் முழு நேரம் விரதம் இருக்க முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு நேரம் விரதம் மாதிரி இருந்துக்கலாம். ஒரு நேரமும் விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க பால் பழம் அருந்தி கூட விரதம் இருந்துக்கலாம். அது தப்பு இல்லை. கடவுளை வந்து விரதம் இருக்கிறது நம்மளுடைய உடல்நிலையும் பார்த்துட்டு தான் நம்ம விரதம் இருப்போம். அதுக்கொண்டு கடவுள் வந்து நம்ம எப்போதுமே நம்ம கடவுள் வந்து நமக்கு எல்லாமே நல்லது தான் செய்வார். அந்த மாதிரி விரதம் இருந்துக்கிறவங்க விரதம் இருக்கலாம். இல்லை விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருந்துட்டு அன்னைக்கு பூரா நம்ம கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், ஓம் சரவண பவா அப்படின்னு நூற்றி எட்டு தடவை ஒரு நோட்டை எடுத்து எழுதலாம். அதே ம அதாவது பகல் பூரா உறங்காமல் டிவி பார்க்காம ஃபோன் பார்க்காம நம்ம வந்து முருகனுடைய பாராயணத்தை பண்ணிகிட்டு இருக்கணும். சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஆகும்போது பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க கண்டிஷனாக போய் அங்கே ஒரு ஆறு நெய் தீபம் ஏற்றி வச்சு முருகனுக்கு பிடிச்ச செவ்வரளி மாலை மாலை வாங்கி கொடுத்து முருகப்பெருமானை மனதார வேண்டிக்குங்க. வேண்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை முடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த நல்ல சில தானங்களும் கொடுக்கலாம். கொடை வாங்கி கொடுக்கலாம், செருப்பு வாங்கி கொடுக்கலாம், மோர், பானகம், தயிர் சாதம் இதெல்லாம் நம்ம தானம் செய்யும்போது நமக்கு இதில் கூடுதல் பலனும் கிடைக்குங்க. அதாவது குடும்பத்தில் நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். குழந்தை வேணுங்க உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். திருமணம் நடக்கிற நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு திருமண யோகம் வரும். இது எல்லாமே இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம முருகப்பெருமான் எவ்வளோக்கு எவ்வளோ மனமுருகி வேண்டுறோமோ நமக்கு எல்லா சிறப்புகளும் கிடைக்குங்க. நானும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் வேண்டிக்கிறேங்க. உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கட்டும், நினைத்தது நிறைவேறட்டும், சொந்த வீடு அமையட்டும், குழந்தை பாக்கியம் இருக்கட்டும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கட்டும், எல்லா விஷயமும் வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.